அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பரத்ராஜு. நம்ம டீலர் நேம் ஏர் ஃபார்ம் சர்வீஸ். நம்ம லொக்கேஷன் தலைவாசல் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு செகண்ட்ஸ் டிராக்டர். ஒரு கஸ்டமர் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, அதை வாங்குறதா இருந்தாலும் சரி, என்ன ரேட்டில் வாங்கணும், அது எப்படி வந்து கால்குலேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி மார்க்கெட்டில் ஒரு ஐம்பது ஹெச்பி டிராக்டர் எடுக்கிறோம் எடுக்கிற எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா, ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஐம்பது நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு, இன்றைக்கி ஐம்பது தான் எல்லாருமே லைக் பண்ணுறாங்க. அதுலேயும் வந்து ஃபோர் வீல் டிரைவ் லைக் பண்ணுறாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஐம்பது ஹெச்பி டிராக்டர் ஆவரேஜாக வந்து ஒரு எட்டரை லட்ச ரூபாய்க்கு இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்க்கெட்டில் சேல் ஆகிட்டு இருக்கு. ஒரு பத்து ரூபா இருபது ரூபா ஒரு கம்பெனிக்கு வந்து வித்தியாசம் வரும். இன்றைக்கி ஆவரேஜாக ஒரு எட்டு லட்ச ரூபா போயிட்டுருக்கு இன்றைக்கி போயிட்டுருக்கு. ஒரு கஸ்டமர் வந்து இன்றைக்கி ஒரு சூழ்நிலை அவர் வந்து கொடுக்க போகிறாருன்னு வச்சுக்கிங்கன்னா, ஒரு மூணு மாதமும் ஒரு ஆறு மாதத்தில் கொடுக்குறாருன்னா அவர் என்ன ரேட்டுக்கு கொடுக்கலாம், அதை வாங்க போகிறவர் என்ன ரேட்டுக்கு வாங்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கால்குலேஷன் என்னென்னா, இன்றைக்கி ஒரு எட்டு லட்ச ரூபா ஒரு ஐம்பது லட்சம் டிராக்டர் வாங்குறோம். அது வந்து கொடுக்குறதா இருந்ததுன்னா ஒரு அறுபதாயிரம் தள்ளி போகிற மாதிரி இருக்கும். அந்த ரேட்டுக்கு போன கழி கழிச்சோம்னா இன்றைக்கி ஏழு லட்சத்து தொண்ணூறாயிரம், ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு பத்தாயிரம் டிஃப்ரென்ஸ் வரும். இதுதான். இதே வந்து அவர் வந்து ஒரு ஒரு வருஷம் கழித்து கொடுக்குறாருன்னா அது வந்து இப்போ எட்டு லட்ச ரூபா வாங்கியிருக்காரு, அது ஒரு லட்சத்தி இருபதாயிரூவாக்கு மைனஸ் பண்ணோம்னா அப்போ என்ன ரேட்டு வருமோ அதுதான். இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு ரெண்டு வருஷத்துக்கு பார்த்தோன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம், அடுத்த வருஷ வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் போவோம். அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு மூணு வருஷத்துக்கு வந்து ஒவ்வொரு லட்ச ரூபா வந்து ப்ரைஸ்லேருந்து ரெடக்ஷன் ஆகிட்டே வரும். அதுக்கப்புறம் அடுத்து ஒரு மூணு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் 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 அப்படி ரிடக்ஷன் ஆகிட்டு வரும். அதுக்கப்புறம் அடுத்து ஒரு மூணு வருஷத்துக்கு பார்த்தா நாற்பதாயிரம் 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 ரிடக்ஷன் ஆகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்து ஒரு மூணு வருஷம் பார்த்தீங்கன்னா முப்பது முப்பது முப்பது, அதுக்கப்புறம் ஒரு பத்து பத்து பத்து, இப்படி நம்ம கால்குலேட் பண்ணி வந்தால் அந்த டிராக்டரோட வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எடுத்தோன்னா ஒரு பதினஞ்சு வருஷம் தான் அதனோட வேலிடிட்டி. அந்த பாஞ்சு வருஷத்தில் இப்படி நம்ம கால்குலேட் பண்ணி நீங்கள் கால் நீங்களே கால்குலேட் பண்ணி இன்றைக்கி நம்ம என்ன ரேட்டுக்கு மார்க்கெட்டில் போயிட்டுருக்கு, என்ன ரேட்டில் வந்து நம்ம கொடுக்க கொடுத்தா சரியாக இருக்கும், நம்ம வாங்கினா சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு இப்படி தான் நம்ம கால்குலேட் பண்ணி வாங்கினோம். அதே மாதிரி இதை வந்து நம்ம ஒரு டிராக்டர், ஒரு ஐம்பது ஹெச் டிராக்டர் ஒரு கஸ்டமர் ஒரு வருஷத்துக்கு ஒரு முந்நூறுலேருந்து ஒரு ஐநூறு மணி நேரம் தான் ஓடி அவரால் அவர் தோட்டத்துலையும் சரி பக்கத்தில் தான் ஓட்டி ஓட்டிருக்க முடியும். இதே அவர் கமர்ஷியலாக நிறைய பேர் கமர்ஷியலாக வந்து அது ஹவர்ஸ் அதிகமாக ஓட்டுற மாதிரிலாம் இருக்கிறாங்க. அந்த கஸ்டமர் எப்படின்னா ஹவர்ஸ் அதிகமாக ஓடி இருந்ததுன்னா அந்த ஹவர்ஸ் ஓடின வண்டியை அதனோட என்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குது, அதனோட டயர் கண்டிஷன் எப்படி இருக்குது, நாம் டாப்பு கட்டியிருக்காங்களா அதை பார்க்கணும். அதுக்கப்புறம் பானெட்டில் ஏதாவது அரிப்பு இருக்குதா, வேறு ஏதாவது பெயிண்ட் போயிருக்கா, ஃப்ரண்ட் டயர் பேக் டயர் நல்லா இருக்குதா, இதெல்லாமே பார்த்து தான் வாங்கணும். ஏன்னா ஃப்ரெண்ட் நீங்கள் ஒரு டயர் எடுக்கிறதா இருந்தாவே ஒரு அறுபதாயிரம் எடுத்து போகிறதா அறுபதாயிரம் ஆகிடும். ஒரு டயரு ஒரு இன்றைக்கி கம்பெனிலேருந்து வருதுன்னா ஒரு டயர் ஓடும்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம் மணி நேரம் ஓடுறது க கண்டிப்பாக சொல்லலாம். இதே வந்து ஒரு டிப்பர் அதிகமாக ஓடி இருந்ததுன்னா அது டிப்பர் அதிகமாக ஓடுற வண்டி, இல்லை பேலருக்கு அதிகமாக வெளியில் எடுத்து போகிற வண்டியெல்லாம் அதெல்லாம் சீக்கிரம் தேய்மானம் ஆகிடும். அது இல்லாமல் இப்போ தான் ரோடு ரன்னிங் தான் போயிருக்குமே தவிர ரோடு ரன்னிங்கில் டயர் தேஞ்சிருக்கும். ஆனால் வந்து வண்டியிலோடைய வண்டியில் வந்து அதிகமாக ஹவர்ஸ் ஓடி இருக்காது. ஹவர்ஸ்னால் பெருசாக வந்து லோடு லோடு ஆகிருக்காது. இதெல்லாமே பார்த்து நீங்கள் நீங்களே தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். இது நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு ஒரு முந்நூறுலேருந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு ஐநூறு மணி நேரம் ஓடின இதுக்கு தான் இன்றைக்கி நான் சொல்கிற கால்குலேஷனை. மற்றபடி நீங்கள் தான் அதை பார்த்து தெரிஞ்சு வாங்கிக்கணும். வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து கொடுக்குற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை வாங்குற மாதிரி இருந்தாலும், லோ பட்ஜெட்டில் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதுக்குண்டான டீட்டெயில் சொல்கிறோம். ப்ரைஸும் சரி, ப்ரைஸ் எப்படி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் கால் பண்ண கால் கால் பண்ணுங்கள். அதுக்குண்டான டீட்டெயில் நாங்கள் சொல்கிறோம். தேவைப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.